Hello, everyone. I'm in the garden block. Always do it on my own, so I gotta get through it. And the only thing I know is to love what I'm doing. Never give up, never slow till I finally prove it. Never listen to the nose, I just wanna keep moving. Keep my head up when I act. Head up, that's a fact. Never looking back, I'ma keep myself on track. மரம் வைக்கிறதுனால நிறைய நன்மை இருக்கு அதுல ஏதாச்சும் வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க மரம் வைக்கிறதுனால என்னென்ன நன்மை இருக்கு i up staying strong, always moving on. Feel I don't belong, tell my thoughts to move along. Push myself to be the best, die with no regrets. Live with every breath, see my message start to spread. And I had so many dreams. then you hit your teens, life ain't really what it seems. Try to find out what it means. Always do it on my own, so I gotta get through it. And the only thing I know is to love what I'm doing. Never give up, never slow, till I finally prove it. Never listen to the no. நீங்கள் வந்து வியூஸ் ஏற ஏற இங்கே யூடியூப்லேருந்து கொஞ்சம் காசு வரும் அதை வச்சு ட்ரை போய்ட்டு வாங்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான இடத்துக்கு கூப்பிட்டு போகலான் இருக்கேன் இதில் ஒரு ஐநூறு வியூஸ் மேலே போச்சுன்னா உங்களுக்கு வந்து கோஸ்ட் ஹவுஸ் காமிக்க வாய்ப்பு இருக்குது அப்படி இல்லைன்னா இதுக்கு அடுத்த வீடியோ போடவும் வாய்ப்பு இருக்குது கோஸ்ட் ஹவுஸ் தெரில I have only uh, a path, I'm lonely But damn, I'm going to win i want the real stuff everybody listen up cause i'll only say it once i'ma show you all the path if you want it bad i'ma show you every side. yeah how you can get it back yeah cause i ain't never done i'll be number one Working hella hard until i get just what i want yeah rise like the sun yeah fatal like a gun shooters gonna shoot and i'ma shoot until i'm done let's do it on up. my own so i gotta get through it and the only thing i know is to love what i'm I'm doing never give up never slow till i finally prove it never listen to the nose i just wanna keep moving yeah i put out all the art it's my only medicine yeah everything i do i'm just being genuine yeah i'm sick of being screwed feel my own adrenaline yeah i do just what i do and i hope you let me in let me in yeah <laughs> Oh yes, yeah, you're label Oh yes, yeah, you know me முக்கியமோ அதேமாதிரி தண்ணி ஊற்றுறது வெயில் படுற மாதிரி வைக்கிறது ரொம்ப செருப்பு அடிச்சு வச்சிருக்காங்க ஏன் வந்து செருப்பு அடிச்சு வச்சிருக்காங்க இது நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு நம்ம அந்த பாம்பு அந்த மாதிரி எதுவும் வராது இந்த செடிலாம் வச்சுருந்தோம் அதுக்கு தான் நிறைய பேர் வீட்டில் வெளியே தூங்கிவிடுவாங்க அது மாதிரி வெளியும் வைக்கலாம் எதுவுமே வராது சேஃப்டியாக இருக்கு இங்கே பாருங்க இது வந்து நம்ம தங்க மாறோம் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டில் வச்சு இந்த இளமையெல்லாம் வச்சுட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள் எங்கள் பார்க்க ஒன்று சாப்பிட்டோம் தேங்காய் உள்ள இளம் எல்லாமே இருக்குது ஒரு நாள் வந்து அந்த இளமையை பிச்சு ஒரு நாள் வந்து ஜூஸ் அந்த இளநீ நீரை குடிப்போம் இளநீரை மல்லி இது மல்லிப்பூ வந்து வழிஞ்சிச்சு அதை கெட்டி வச்சு உண்ணுருந்து வருது அந்த மரம் பண்ணிடலாம் உள்ள மரம் ஏன் காய் பால் வெட்டி விட்டு கட்டியை வச்சுருக்கும் கெட்டியெலாம் வந்து இப்போ படம் திரும்ப மல்லிகைப்பூ எப்போதுமே படம் தான் இருக்கும் பார்த்துக்க தெரியும் பிள்ளாவுக்கியும் படம் தான் வருது அதனால் கெட்டி வெளிப்பு பெருசாக வெட்டி விட்டு கருப்புல வந்து உங்களுக்கு தெரியும் இயற்கையாக காலையில் சாப்பிட்டாலே ஒரு நேரி காலை ஒரு இன்ற நீ சாப்பிட்டாலே சன்னுக்கு அப்படி தவறி நல்ல கருமையான முடி சத்தானது நம்ம கருப்பு தான் நெக்ஸ்ட் தான் நம்ம சாப்பாடுக்கு எதுக்குனாலும் கருப்பு கேட்காம இருக்க மாட்டோம் அதே தான் எழுப்பிக்க எலுமிச்சை நிறைய வச்சுருக்கீங்க ஏன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை கூட காணங்க எலுமிச்சை பழம் வந்து எங்களுக்கு ஏற்பட்ட நினைச்சு இப்போ கூட எலிமிச்சு மேத்து கூட பண்ணுறேன் எலிச்சோடையும் அப்போ கூட நாங்கள் பிடிச்சோம்னால நான் ஏப்டி பேர் கொடுப்போம் வரும்போது தான் முளைக்கலாம் எலிமிச்சம் இப்போதைக்கு இல்லை நேற்று ஒன்று இன்ச்சு அதையும் பிடிச்சிட்டாங்க நினைக்கிறேன் எல்லாமே உங்கள் வீட்டில் வந்து நீல நீளமாக அளந்துருக்கு காரணம் வந்து சைடில் உடச்சி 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 செஞ்சிருக்கு ரெண்டாவது வந்து தண்ணி ஆக இருந்தாலும் பாய்க்கணும் சத்தான எல்லாமே போடணும் இந்த இந்த பாதாமரம் பட்டு போகிற மாதிரி இருக்கு ஐயா இது வந்து பட்டு போகிறத காரணம் என்ன இந்த வெயில் வந்து ஓர பணம் கொடுக்கும் இந்த மக்கள் ஓரோ வெயில் கட்டாலுமே நம்மளுக்குலாம் அதான் ஈக்குவலாக இருக்குது இது என்ன மரம் இது டிஃப்ரெண்டாக இல இவ்வளோ பெருசாக இருக்குது அது மாதிரி அந்த ஒன்று இருந்துச்சு அப்போ பாதாம் மரத்தோடு அந்த ஒன்று இந்த அந்த இந்த வாடா தான் அதே மாதிரி தான் இது வந்து தானாகவும் கொஞ்சம் உழவக்கூடிய நல்ல பலம் ஓம ஓம மெடிசன் சளிக்கு

இது துளசி வேற இது வந்து எப்படின்னா விச எல்லாம் சொல்லுவாங்க விச வந்து பாம்பு கொச்சுக்கிட்டு இதை எடுத்து சாப்பிட்டு கழுவிட்டு மற்ற நேரம் சாப்பிட முடியாது உங்களால் ரொம்ப கசப்பு வாயில் ஆனால் பாம்பு பொட்டுப்படுத்துன்னா அந்த இதில் வந்து உங்களுக்கு ஒரு கசப்பே தெரியாது இது என்னது இது மருதாணியில் நம்ம அங்கேயே பார்த்து இது பத்துல கீரை கொடி கொடியாக வரும் இது வந்து கீரை சத்தான ஆகாரம் கீரை ஒரு நாள் நம்ம சாப்பிட்டே ஆகும் கீரை பார்த்துக்கோங்க சமையல் படர்ந்து வந்துருக்கு பாருங்க இது அதே தான் பாம்பு கொட்டுன சாப்பிட்றது சொன்னேன் இது பப்பாளி நம்ம பப்பாளி இதில் வச்சிருக்கீங்க பப்பாளி வந்து தானா வளர்ந்தது என்கிட்ட அவங்க வச்சிருந்தா அந்த சைடு தானா வந்து இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இலை ரொம்ப இலை தான் வந்து ரொம்ப காசு இல்லையா மொபைல வந்து எதுக்குனாலும் சேர்க்கலாம் ஒரு கதி சரி எதுக்கும் ஒரு ஒரு இதுக்கு வெட்டி போட்டாலும் அந்த ஷோயே தனி சரி அவ்வளோந்தான் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படியே லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பார்க்க மட்டும்தான் செய்றீங்க கொஞ்சம் ஷேர் விடுங்க ஷேர் பண்ணுறதுனால நம்ம அடுத்த வீடியோ இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவோம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ டாட்டா பாய் பாய் சி யூ